Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முரண்பாடான சம்பவங்களும் அதற்கான விளக்கங்களும். பீஷ்மர் வந்து நாட்டை ஆண்டுட்டு இருக்கும்போது எப்பேற்பட்ட பிரச்சனை, மக்களோட பிரச்சனையா இருந்தாலும் தான் தீர்த்து வைப்பான். அதுக்கு தன்னோட வலிமை, உடல் வலிமை தேவையா இருந்ததுன்னா உடனே இன்ஸ்டன்டா சரியாயிடும். கொஞ்சம் சிக்கலான விஷயங்கள்லாம் யுதிஷ்டருக்கு அனுப்பிடுவான். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஆஹ் பிரச்சனை வருதுன்னா ஒருத்தரோட வயல் வெறுப்பு, வயல் வரப்பு இருக்கு இல்லையா, இந்த தோட்டத்துக்கெல்லாம் இருக்கிற காம்பவுண்டு, இந்த வேலி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து அடுத்தவனோட எல்லை வரைக்கும் போயிடுறது. அது எப்படி தானே, எப்படி நான் செய்யல, தானே எப்படி நகர்ந்து போகும் அப்படிங்கறது அவனுக்கு எண்ணம். இத வந்து கம்ப்ளைண்டா வந்து பீமன்கிட்ட கேட்கறான். பீமன் யோசிச்சு பார்க்கறான், எப்படி தானா நகரும், இவன் செய்யலைன்னா அது நகராது. இதுக்கும் யுக்தியா பதில் சொல்லணும்னா யுதிஷ்டர் தான் போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லி யுதிஷ்டன்ட்ட அனுப்புறார். ரெண்டாவது ஆஹ் ரெண்டாவதா ஒருத்தன் அன்னைக்கே ஒரே நாளைக்கு ஒரு நாலஞ்சு பிரச்சனை வருது. இன்னொருத்தன் என்ன சொல்றான், பெரிய யானைய இந்த ஊசியோட காது ஓட்டைக்குள்ளர நுழைச்சிட்டேன், ஆனா இந்த யானையோட வால் வந்து அதுல சிக்கி நுடுத்து வெளியில வரமாட்டேங்கிறது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றான். இது எப்படின்னு எனக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு அவன் கேக்குறான். இதுவும் எனக்கு எப்படி பண்றது என்னன்னு தெரியல, நீங்களும் யுதிஷ்டர்கிட்ட போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு அனுப்பிச்சுடுறான். மூணாவதா ஒரு ஆள் வரான். ஒரு பெரிய பானை நிறைய தண்ணி ரொப்பியிருக்கேன், அந்த பானை தண்ணிய சின்னதா ஒரு நாலு பானையில கொட்டுறேன், அது ரொம்பிடுறது. இப்போ அதே சின்ன நாலு பானை இந்த பெரிய பானைக்குள்ளர நான் தண்ணி ஊத்தணுங்கும் போது பெரிய பானை ரொம்பல, இது ஏன் எனக்கு இது புரியல அப்படின்னு கேக்குறான். எனக்குமே இதுக்கான ஆன்சர் தெரியல, நீங்க போய் யுதிஷ்டரை கேளுங்கோ அப்படின்னு பீமன் சொல்லிடுறோம். இந்த ஆளும் போய் யுதிஷ்டர்கிட்ட கேக்குறான். அடுத்தது நாலாவது ஆளா ஒருத்தன், இந்த நான் வந்து போற நடப்பாதையில ஒரு பெரிய பாறை, அந்த பாறைய எத்தனை கடப்பாறை வச்சு தள்ளினாலும் வலிமையான பைல்வான்கள் வந்தாலும் அதை நகர்த்த கூட முடியல. சின்ன கொஞ்ச நாளைக்கெல்லாம் ஒரு சாது, ஒரு யோகி, ஒரு ஞானி வரார், தன்னோட ஒரு சின்ன குச்சியால அப்படி தள்ளுறார், அது நகர்ந்து போறது. இதுவும் எதனாலன்னு எனக்கு தெரியல, இப்பேற்பட்ட வலிமை உள்ள நம்மளால நகர்த்த முடியல, எங்க இருந்தோ வந்த அந்த சாதுவோட குச்சி வந்து நகர்த்த முடியறதே அப்படிங்கறத அவருக்கு எண்ணம். என்ன செய்ய, இதுக்கெல்லாம் பதில் எனக்கு தெரியணும் அப்படின்னு அவன் பீமன்கிட்ட கேட்கவும், இதுவும் நீங்க யுதிஷ்டர்கிட்ட போய் கேளுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு யுதிஷ்டர் என்ன பதில் சொல்வாருன்னு பீமனுக்கு இருக்க முடியல, எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. சரின்னு இவாளோடையே சேர்ந்து பீமனும் வரான். முதல் கொஸ்டின், அந்த வேலி வரப்பு வந்து எப்படி தன்னால நகர்ந்து போச்சு? இந்த கலிகாலத்துல மனுஷனான பட்டவன் அடுத்தவனோட சொத்து உடைமைகளை அபகரிக்கணும்னு பாப்பான். அது அவன் தெரியாத ராத்திரி அவன் தூங்கிட்டு இருக்கும் போதே ராவோட ராவா இந்த காம்பவுண்ட் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து அவன் இடத்த ஆக்குபை பண்றது, இது ரொம்ப ஆபத்து, இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, நடக்கக்கூடாதுன்னு சொல்றோம். அதே போல அடுத்தவாளுடைய உடைமைகளை திருடுவது ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்றோம். ரெண்டாவது, இந்த யானையோட உடம்பு அந்த ஊசிக்குள்ளர எப்படி துவாரத்துக்குள்ளர நூல் கோக்குற துவாரத்துக்குள்ளர எப்படி நுழையும் அதுவும் சொல்றார். மனுஷனான பட்டவன் அவனுடைய ஆசை ரொம்ப பெருசா இருக்கு, அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்றான், அதெல்லாம் நிறைவேறிடுறது. அந்த வால் வந்து அந்த ஊசியில நுழையணுங்கும் போது அது சிக்கிறது. ஒரு நாம சங்கீர்த்தனம் சொல்லணும்னு அவனுக்கு தெரியல, அதனால அவன் போய் அங்க சிக்கிக்கிறான். அவனோட ஆசை வந்து பெருசா போயிட்டே இருக்கு. அவன் செய்ய வேண்டிய அந்த தான தர்மங்களுக்கெல்லாம் கஞ்சத்தனம் பாக்குறான், கணக்கு பாக்குறான், யோசிக்கிறான், செலவு பண்ணணுமான்னு கேட்கறான். அதனாலதான் அந்த ஊசி வந்து துவாரத்துல அது சிக்கிக்கிறது அப்படிங்கிற. எவ்வளவு அழகான இது பாருங்க. அப்புறம் மூணாவதா இந்த பானை, பெரிய பானையில இருக்கிற தண்ணி சின்ன பானைக்கு போயிடுறது, அது ரொம்பறது. இப்போ இதே சின்ன பானையில இருக்கிற தண்ணி பெரிய பானைக்கு வரும்போது ரொம்ப மாட்டேங்கிறது. ஏன்னா உனக்கு ஊத்த வேண்டிய தண்ணியை நீ ஸ்ரத்தையா தழும்பாம அப்படியே எடுத்துக்கொண்டு அழாக்கா இந்த பெரிய பானையில ஊத்துறதுக்கு உனக்கு தெரியல. அது ஏன்னா எல்லாத்துலயும் அந்த புத்தி கூர்மை, உன்னோட அறிவு தான் அங்க வெளிப்படுறது. ஊத்தின தண்ணி எப்படி இதுக்கு சரியா ஆகாது கொள்ளளவு, அந்த வெற்றிடமானது பானையில இருக்கிற அந்த தண்ணி போகாத கொஞ்சம் கேப் இருக்கு இல்லையா, அந்த வெற்றிடம் மாதிரி தான் இருக்கு உன்னோட மனசு. நீ வந்து எல்லாம் செஞ்சுண்டு வர, உங்க வீட்டுல இருக்கிற எல்லா காரியத்தையும் செய்யற, ஒரு சுவாமி பஜனை பாடுறது, பக்தி பண்றது, பூஜை பண்றது, இதுக்கெல்லாம் நீ கஞ்சத்தனப்படுற. அதனால அந்த தண்ணி திரும்ப இதுக்கு போற மாட்டேங்கிறது பெரிய பானைக்கு அப்படின்னு சொல்ற. நாலாவதா வந்த யோகி அந்த பாறைய எப்படி ஒரு குச்சியால தள்ளுறார் அப்படின்னா, அந்த குச்சிக்கு அவர் மந்திரம் ஏற்கனவே மந்திரம் ஏத்தி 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 அவரோட உடல் வலிமை எல்லாமே சரியா இருக்கு. அதுதான் மெயின் ரீசன். அதனால எப்பேற்பட்ட முரடன் வந்து தள்ளினாலும் தள்ளாத அந்த பாறை அந்த குச்சி அப்படி லேசா அப்படி தள்ளின உடனே தொட்ட உடனே கொஞ்சம் அசைஞ்சு கொடுக்கறது அப்படின்னா, அவர் பேசிக்கா யோகி ஞானி குரு எல்லாருக்கும் பாடம் சொல்லி கொடுக்கிறார் அப்படின்னா எல்லாரும் நன்னா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும் அப்படிங்கிற அவருடைய எண்ணமும் எல்லாருக்கும் தர்ம சிந்தனை வரணும் அப்படின்னும் அவர் செய்யறார். அதனாலதான் அந்த கலியுகத்துல நாம ஒரு தாய்க்கு நாலு பசங்க இருக்கான் அப்படின்னா அந்த நாலு பசங்களோட அன்பு சின்ன வயசுல நிறைய கிடைக்கிறது அந்த அம்மாக்கு. அந்த அம்மாக்கு கொஞ்சம் வயசு ஆன உடனே அந்த நாலு பேர்கிட்டயும் எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா அந்த நாலு பேரும் பசங்களும் சரியான அன்பை கொடுக்க முடியறது இல்லை அவளால. அதுக்கு கணக்கு பாக்குறான். அதுதான் அந்த பாறையை கூட நகர்த்த முடியாத போறது அவளுக்கு அப்படின்னு அவர் அவ்வளவு அழகா சொல்றார் யுதிஷ்டர். இத கேட்டு அப்படியே பீ பீமன் வந்து அசந்து போயிடுறான். இவ்வளவு விஷயங்கள் இருக்கா, இது சின்ன விஷயம்னு நினைச்சிட்டு இருக்கோம், இதுல இவ்வளவு பெரிய விஷயம் தத்துவம் இருக்கா அப்படின்னு அவன் யோசிச்சுண்டு, நமக்கும் தான் இதுல சாதாரண விஷயம்னு நினைப்போம், எவ்வளவு பெரிய நுணுக்கமான விஷயங்கள் அதுல பொதிஞ்சிருக்குங்கிறத நாம தெரிஞ்சுக்க வேண்டிய காலகட்டம். இந்த கலிகாலம் எப்படி வந்தது, அந்த வயல் வரப்பு எப்படி தானே நகர்ந்து போச்சு வேலி, அந்த பானை ஏன் தண்ணி ரொம்பல, அந்த ஊசியில ஏன் யானை நுழையிறது வால் நுழையல அப்படிங்கிற விஷயமெல்லாம் எப்பேற்பட்ட விஷயம். சின்ன ஒரு விஷயம்தான், அதுக்கு சொல்லி இருக்கிற ஓமானமும் அதுவும் பெரிய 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 தத்துவம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.